لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது சொந்த ஊர் வந்து திருச்சி. ஆமாம், திருச்சியிலேருந்து ரயானா ஹஜ்ஜி உம்ரா சர்வீஸ்லேருந்து வந்திருக்கிறோம். அல்லாஹ் உதவி கொண்டு எல்லாமே சிறப்பாக செஞ்சாங்க. ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ். இதே இதே போல் எப்பொழுதுமே நீண்ட நாள் உழைக்கணும் அவங்க. அதுக்காக அல்லாஹ் இறைவனிடம் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய பெருமக்களே, எனது ஊர் மதுரைக்கு அருகிலுள்ள அருப்புக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம். இப்பொழுது நான் என்னுடைய உம்ரா பயணத்துக்காக ரயான் ச சர்வீஸ் மூலமாக வந்திருக்கிறேன். இவர்கள் சர்வீஸில் பயணம் செய்யும் பொழுது மன நி நிம்மதி திருப்தியாக இருக்கிறது. காரணம், அவர்களுடைய சேவை அந்த அளவுக்கு சிறப்பாகவும் மிக அழகாகவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். மென்மேலும் மென்மேலும் இவர்களுடைய சேவை விருத்தியாகவும் இறைவன் நாட வேண்டும், நல்லுறுதி புரிய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.